Welcome PTN cinema. Super star Rajinikanth அவர் பிறந்தநாள் தினத்தன்று தளபதி திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. 12/12/2024 இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணுதாங்க. 1991ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த மிக பிரம்மாண்டமான ஒரு பிளாக் பாஸ்டர் ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு இளையராஜா இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மலையாளம் மம்முட்டி மற்றும் சோபனா, பானுப்பிரியா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அரவிந்த் சாமி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். வெள்ளி விழாவிலே 1991இல் மிக பிரம்மாண்டமான தளபதி திரைப்படம், சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படம். பாடல் எல்லாமே ஃபைட்டு, நட்புக்காக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம் தளபதி திரைப்படம். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூல் கொடுத்தது. இப்போ 2024இல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பிறந்தநாள் தினத்தன்று ரீ ரிலீஸ் பண்ணுதாங்க. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா பல திரையரங்கில் இந்த திரைப்படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுதாங்க. ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். ஏன்னா 1991இல் எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சதோ அதுபோல் இப்போ ரசிகர் மத்தியில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ண போனாங்க. ரசிகர்களுக்கு உற்சாகமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தை நாம் கண்டு மகிழ்வோம். சூப்பர் ஸ்டார் அவர்களின் பிறந்தநாள் தினத்தில் ரீ ரிலீஸ் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ரசிகர்களுக்கும் உற்சாகமாக இருக்கிறார்கள். நாம் திரையில் பார்த்து திரும்பியும் 1991க்கு அடுத்து இப்போ பார்க்க போது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம் என்று உற்சாகமாக ரசிகர்கள் இன்று கொண்டாடி.